ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசியார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் காண இருப்பது ஏழாம் இடத்து சனியும் வாழ்க்கை துணையின் நிலையும். இதுதான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அசுப கிரகங்களில் முதன்மையானவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். ஆனால் சனி பகவானுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்பு, karma. கர்மாவின் மேன்மையை பறைசாற்றும் கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வரர். இந்த சனி பகவானை காலபுருஷனுடைய ஏழாம் வீடான sukran உடைய வீட்டில் வந்து உச்சம் பண்ணி வைப்பாங்க. சனி பகவானுக்கு ஏழாம் இடத்துல மறைமுகமாக ஒரு வலு பெறும், அது திக்பலம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல திக்பலம் பெறும், இது நமக்கு தெரியும். லக்கணத்தில் குருவும் புதனும், நாலாம் இடத்துல சந்திரன் sukran, ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள். ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள்ங்கிறதுல ராகு கேதுவும் அடக்கம். பட் ராகு கேதுவை நம்ம திக்பல வரிசையில் எடுக்கிறது இல்லைங்கிறதுனால சனி ஏழாம் இடத்துல திக்பலமும் பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெறுவாங்கங்கிறது இயற்கையின் விதி. இதில் எந்த ஒரு ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருந்தாலும் இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சோதனையான விஷயமாகவே இருக்கிறதுன்னா அது மிகையே அல்ல. மேச லக்னம் முதல் மீன லக்னம் வரை எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்து சனி உங்களுக்கு லக்னத்துக்கு ஏழில் இருந்தாலும் முதல் பாயிண்டாக லேட் மேரேஜ், திருமணம் தாமதப்படும் அல்லது திருமண வாழ்க்கையில் திருப்தியற்ற மனோநிலை ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இது ஏன் ஏழாம் இடத்துல பர்டிகுலராக சனி பகவான் வந்து திருமண தாமதத்தை ஏற்படுத்துகிறார் அல்லது திருமணத்தில் வாழ்க்கை சிறப்பாக இல்லாத நிலையை உருவாக்குறார், இதிலிருந்து எப்படி தப்பிச்சுக்கிறதுங்கிறதுக்கான சூட்சுமம் தான் இந்த வீடியோ. பொதுவாக சனிக்கு ஒரு குணம் உண்டு, மந்தன் அப்படின்னு. சூரிய குடும்பத்திலே கடைசியாக இருக்கிறவர். அவருக்கு அந்த பக்கம் வந்து ப்ளூட்டோ யுரேனஸ் எல்லாம் இருக்குன்னு ஏதோ சொல்கிறாங்க, நெப்டியூன்லாம், அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கல. சூரியன் அவரை சுற்றி வர்றதுக்கு சனி பகவான் முப்பது ஆண்டுகள் ஏறக்குறைய எடுத்துக்கிறார். சூரியனை முழுசாக சுற்றி, அதாவது இந்த பன்னிரெண்டு ராசி மண்டலங்களை சனி பகவான் சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் எடுத்துக்கிறார். ஒவ்வொரு ராசியிலும் ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் இருந்து தான் கிடக்கிறார். புரியுதுங்களா? அப்போ மிகவும் ஸ்லோ, மந்தன் அப்படின்னு அவருக்கு பேரே அதுதான். இவர் ஒரு ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும்போது அந்த ஸ்தானம் கொடுக்க வேண்டிய பலன்களை, அந்த பாவகம் தர வேண்டிய பலன்களை மெதுப்படுத்துவார். இப்போ உதாரணமாக தனஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார், லக்கணத்தில் சனி பகவான் இருக்கார்னு வச்சுங்களேன், ஜாதகர் ஒரு மந்த புத்தி கொண்டவராக தான் இருப்பார். அப்சர்வேஷன், ஒரு விஷயத்தை உள்வாங்கிக்கிறதுல இவர் ஸ்லோவாக தான் இருப்பார். ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா பணம் சம்பாதிக்கிறதுல தடைகள், மூன்றாம் இடத்துல இருந்தாருன்னா துணிச்சல் தைரிய வீரிய குறைபாடு, நாலாம் இடத்துல இருந்தாருன்னா கல்வியில் தடை.
தாயாதி வர்க்கத்தோடு பிரச்சனை. அஞ்சாம் இடத்துல இருந்தார்னா கௌரவம் புகழ் கிடைக்கிறதுல தடை, குழந்தை பிறக்கிறதுல தடை. ஆறாம் இடத்துல இருக்கிறது தான் மறுபடியும் இவருக்கு நல்லது. ஆறாம் இடத்துல இருக்கும்போது எதிரி தடை, கடன் நோய் நீங்கிறது அப்படிங்கிற மாதிரி பலனாக போயிடும். அந்த வகையில் இவர் ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருமண தடை அல்லது திருமண தாமதம் அல்லது முரண்பாடான திருமணம், தன்னை விட வயதில் மூத்தவரை கல்யாணம் பண்ணுறது அல்லது தன்னை விட வயதில் வித்தியாசமானவரை கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரியான பலன்கள். இப்போ இருபது வயசு பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு பையனை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த காலத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருந்தது தான். இன்றைக்கு அது ரொம்ப ரேரு. ஆனால் இந்த சனி ஏழில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு வரும். ஸோ இந்த திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள். எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது ஆயுள் தீர்க்கம், ஆனாலும் அசிங்க அவமானம் சிக்கல் இருக்கும். ஒன்பதில் சனி இருந்தாருன்னா தகப்பன் வர்க்கத்தோடு நல்ல உறவு இருக்கவே இருக்காது, அதிர்ஷ்டங்கிறதே அந்த ஜாதகத்துக்கு சுத்தமாக இல்லைங்கிற மாதிரி போயிடும். பத்தாம் இடத்துல சனி இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ ஒரு உத்தியோகம் ஏதோ ஒரு தொழில் அடிமை ஜீவனம்னு போயிடும். பதினொன்றில் சனி, பதினொன்றில் யார் இருந்தாலும் நல்லது. பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்தாருன்னா அலைந்து திரிய வைப்பார். பத்து ரூபா காசுக்காக நாயா பேயா ரோட்டில் அலைய விட்றாரு, வெயிலில் சுத்த விட்றாருன்னு சொல்கிறதுலாம் இந்த பன்னெண்டில் சனி இருக்கிறது. வெளிநாட்டில் போய் உட்கார வைக்கிறது, சிறைப்படும் விஷயத்தை தர்றதுன்னு. ஸோ இவர் எந்த இடத்தோடு சம்மந்தப்பட்டாலும் அந்த இடத்தின் பலன்களை சிறப்பாக தந்துவிடும் விதி இல்லாத ஒரு கிரகம். அந்த மாதிரியான சனி ஏழில் உட்காரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல திருமணம் பற்றிய எதிர்பார்ப்புகளை அந்த ஜாதகர் குறைத்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியம். முடிந்த வரைக்கும் காலதாமதமாக திருமணம் செஞ்சுக்கிறது நல்லது. மூன்றாவது மிக முக்கிய விதி, இந்த விதி அப்ளை பண்ணி பாருங்க, இந்த ஏழில் இருக்க சனினால இருக்க பிரச்சனை முழுசாக தீரும். உங்கள் வாழ்க்கை துணை நிச்சயமாக சம்பாத்தியம் பண்ணுறவராக இருக்கணும். இதில் சார் எல்லா ஆம்பளைங்களும் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்க தான் செய்கிறாங்கங்கிறதுனால இது பெண்களுக்கு ஏழில் சனி இருந்தால் வரக்கூடிய சிக்கலை விட ஆண்களுக்கு ஏழில் சனி இருந்தால் வர சிக்கல் தான் மிகுதியாக இருக்கும். காரணம், வாழ்க்கை துணை எப்போது ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டை நிர்வகிப்பவராக இருக்காங்களோ அவங்களுக்கு ஏழில் சனி இருக்கிறவங்களுக்கு பரும் கடுமையான பிரச்சனை ஏற்படும். சனியுடைய காரகத்துவம் என்ன? உழைப்பு, சம்பாத்தியம், பணம் சேர்க்கும் விதிகள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஏழில் சனி இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கும் போதே ஒரு கண்டிஷனை அப்ளை பண்ணுங்கள். வேலைக்கு போகிற வாழ்க்கை துணை கட்டாயம் வேண்டும். வாழ்க்கை துணை சம்பாத்தியம் பெறக்கூடிய ஏழில் சனி இருக்கிறவங்களுக்கு கெட்டது நடக்காதுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுபட்டு கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை சந்திப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை விஷயத்தில் எதிர்பார்ப்புகளை வைத்து கா கொள்ளாமல் இருக்கிறது இந்த இடத்துல ஒரு சிறப்பு. புரியுதுங்களா? ஏழாம் இடத்தில் சனி உங்களுக்கு அப்ளை ஆகிறார். இப்போ நீங்கள் மேச லக்கணம், ஏழில் சனி உச்சமாக இருக்காரா, கண்டிப்பாக வேலைக்கு போகிற பொண்ணு வேணுன்றதில் பிடிவாதமாக இருங்க. வயது வித்தியாசமான வாழ்க்கை துணை அமைஞ்சால் ஏற்றுக்க தயாராக இருங்க. இன்னும் ஒன்று, ஏழாம் இடத்தில் சனி இருந்து திருமண வாழ்க்கையில் சந்தோஷத்தில் முடிகிறதுக்கு ஒரு நுணுக்கமான விஷயம், சனி பகவானின் பிரதிபலிப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸ் ஆனவங்க, விதவை பெண்கள் அல்லது க மனைவியை இழந்தவர், உடலில் சின்ன அளவு ஊனம், சின்ன அளவு குறைகள் இருக்கிறவங்களை திருமணம் செய்து கொள்ளும்போது இந்த குற்றங்கள் நிவர்த்தி ஆகும். மாற்று தகப்பனை குறிக்கிறவர் சனி. இவர் ஏழாம் இடத்தோடு சம்மந்தப்படுறாருன்னா சித்தப்பா, பெரியப்பா, தாய் மாமா இவங்களை கொண்டுட்டு வந்து முன்னாடி நிறுத்தி கல்யாணத்துக்கான முயற்சிகளை செய்ய சொல்லுங்கள், அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். திருமணம் நடப்பது ஒரு பக்கம் தாமதமானாலும் நடந்த திருமணத்தில் மனக்குழப்பங்கள், குளறுபடிகள், சிக்கல், வருத்தம் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு கட்டாயம் வாழ்க்கை துணையை ஏதேனும் ஒரு வகையில் சம்பாத்திய வலிமை கொண்டவராக மாற்றுவது நிச்சயம். மாற்றியே ஆகணும். அப்போ தான் உங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது எந்த சிக்கலும் இல்லாமல் போகும். ஏன்னா இயற்கையாகவே ஏழாம் இடத்துல சனி வந்து திக்பலமாயிடுவார். இப்போ துலா லக்னத்தில் நீங்கள் பிறந்து ஏழில் சனி இருக்கார் அப்படின்னா நீச்சம் அப்படின்லாம் எடுக்கவே முடியாது. அங்கே அவர் திக்பலம் வலிமையை பெற்று விடுவார். லக்னம் என்பது கிழக்கு திசையை குறிக்கும். புரியுதுங்களா? நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த லக்னம்ங்கிறது கிழக்கு திசை. அப்போ தான் சூரியன் அந்த இடத்துல உதிச்சுக்கிட்டு இருக்கார், அதனால தான் அது உங்கள் லக்னம். அப்போ ஏழாம் இடங்கிறது மேற்கு திசையை குறிக்கும். மேற்கு திசைக்கு காரக கிரகம் சனி. புரியுதுங்களா? மேற்கு திசை, சூரியன் கிழக்குன்னா சனி மேற்கு, நேர் ஆப்போசிட். இவர் வெளிச்சம்னா அவர் இருட்டு. இவர் சுறுசுறுப்பு எரி கிரகம்னா அவர் மந்தம் சோம்பல் கிரகம். சனி கடுமையான குளிர்ச்சி கிரகம், அங்கே ஒளித்தன்மை ரொம்ப குறைவு. சூரியன் கடுமையான வெப்ப கிரகம், இங்கே ஒளித்தன்மை ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நேர் ஆப்போசிட் தன்மையை கொண்டவர்கள். அதனால் மேற்கு திசையை குறிப்பவர் சனி. அப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது மாற்று தகப்பனை முன்னிறுத்தணும் திருமணத்திற்கு. பிரிவினை பெற்றவர்களை திருமணம் செய்து கொள்வது நன்று. நிதானித்து திருமணம் செய்வது சிறப்பை தரும். உடல் ஊனமுற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் கூடும். இது எல்லாத்தையும் தாண்டின மிக முக்கியமான விஷயம், வாழ்க்கை துணை நிச்சயம் சம்பாத்தியம் பண்ணுறவங்களா இருக்கணும். அவங்களுக்குன்ற ஒரு வருமானம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டு விட்டால் இந்த ஏழாம் இடத்து சனியினால் எந்த விதமான துன்பமும் இல்லாமல் ரெண்டு பேரும் இணைஞ்சு நல்ல விதமாக வாழ்க்கையில் முன்னுக்கு போக முடியும். இதுதான் அதோடைய சூட்சுமமான முக்கியமான பாயிண்ட்டும் கூட. புரியுதுங்களா? ஸோ லக்னத்துக்கு ஏழில் சனி இருக்கார், ஏதாவது சுபகிரகங்கள் பார்க்குறார் சார், sukran கூட இருக்கார், sukran பார்க்குறாரு, குரு பார்வை இருக்குங்கிறது ஒரு பரவாயில்லாத விதி தான். ஆனாலும் அனைவரையும் மீறி சனி கெடுதல் பண்ணக்கூடிய வலிமை கொண்டவர். அதனால் ஏழில் சனி இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கை துணை விஷயத்தில் நான் சொன்ன இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி பாருங்கள். ஏழாம் இடத்துல சனி இருக்குது சார், திருமணமே தள்ளி போயிட்டே இருக்கா, அப்பாவை அப்பா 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 அம்மாவை ஓரமாக உட்கார வச்சுருங்க, சித்தப்பா பெரியப்பா தாய் மாமனை முன்னாடி நிறுத்தி பொண்ணு பார்க்க சொல்லுங்கள், முடியும். டைவர்ஸ் ஆன பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆன மாப்பிள்ளைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள், முடியும். கொஞ்சம் வயது வித்தியாசம் இருந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி முயற்சி செய்து பாருங்கள், முடியும். ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக முடியும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் ஒரு பக்கம். அடுத்தது வந்தவுடன் திருமணத்துக்கு பிறகு மனக்கசப்பாக இருக்குது, ஏழில் இருக்கிற சனி என்னை புரிந்து கொள்ளவே மாட்டேங்கிறார் என்னோடய வாழ்க்கை துணை அப்படிங்கிற புலம்பலுக்கு தீர்வு அவங்களையும் வேலை பார்க்க விட்டுடுங்க.
சனி சும்மா உட்கார வச்சிங்கன்னா போட்டு கொடாய்வார். வேலை வேலை வேலைன்னு மேற்கொண்டு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் திருமண பந்தம்ங்கிறது நல்லாவே போகும். புரிஞ்சுதுங்களா? ஸோ உங்கள் ஜாதகத்தில் ஏழில் சனி இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக உழைப்பின் மேன்மையை உணர்த்தும் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா, அல்லது உழைப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்தே தீரணுங்கிற மாதிரியான ஒரு கண்டிஷனோட வாழ்க்கை துணையை ஏற்படுத்திட்டிங்கன்னா இந்த சிக்கல் ஒன்றுமே இருக்காது. எந்த ஒரு கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறதோ அதனுடைய கர்ம மேன்மையை நம்ம முன்னாடி கொண்டு வரணும். புரியுதுங்களா? அந்த கிரகத்தின் இயற்கையாக சனி ஏழில் வலுவாயிடுறார், திக்பலம் அடைஞ்சிடறார். அப்போ அந்த கர்ம மேன்மை, உழைப்பின் karma, உழைப்பின் களைப்பை நாம் கொண்டுட்டு வந்துட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக திருமண பந்தங்கிறது முறிஞ்சு போகாமே இருக்கும். வயதில் திருமணமும் நடக்கும், நல்ல விதமான வாழ்க்கையை அனுபவிக்கும் இயலும் என்று கூறிக்கொண்டு நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்கள இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை எனக்கு தெரிவிங்கள். நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் ஏப்ரல் பதினேழாம் தேதி தொடங்க இருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான முன்பதிவை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.